பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இரண்டு பதக்கம் வென்ற இந்திய வீராங்கனை என்ற பெருமை பெற்றார் மனு பாக்கர். ஏற்கனவே பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் தனிநபர் பிரிவில் மனு பாக்கர் வெண்கலப் பதக்கம் வென்றார். அதேபோன்று பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு இரட்டையர் பிரிவில் மனு பாக்கர் சரப்ஜோத் சிங் இணை வெண்கலம் வென்று அசத்தியுள்ளது. பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு அணிகள் பிரிவில் வெண்கலப் பதக்கத்துக்கான போட்டியில் கொரியாவின் ஓ ஏ ஜின் லீ ஓன் ஓ ஜோடியுடன் பலப்பரீட்சை மேற்கொண்டது. இதில் பதினாறுக்கு பத்து என முன்னிலை பெற்று மனு பாகர் சரோப்ஜோத் சிங் ஜோடி வெண்கலம் வென்றுள்ளது. தொடக்கம் முதலே இந்தியா இதில் முன்னிலை பெற்றது குறிப்பிடத்தக்கது. பி வி சிந்துவுக்கு பிறகு ஒலிம்பிக்கில் இரண்டு பதக்கங்களை வென்றுள்ள இந்திய வீராங்கனை என்ற சாதனையை அவர் படைத்துள்ளார். இதே பிரிவில் செர்பியா அணியினர் தங்கமும் துருக்கி வெள்ளியும் வென்றது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.